அவர்களே, ஆதிமூலம் அவர்களே மற்றும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ராமராஜ் அவர்களே.
ஒன்றாகும். இந்த மூன்று சட்டங்களுக்கும் பெயர்களும் வாயிலே நுழைய முடியாதபடி சமஸ்கிருதத்தில் வைத்து முறைகேடாக நம் கண்டிக்கத்தக்கது. இதை இந்த மூன்று சட்டங்களையும் நீக்கும் வரை வழக்கறிஞர் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து பாடுபட்டு இந்த சட்டங்களை அறவே நீக்குவதற்கு பாடுபடுவோம். ஒற்றுமையுடன் வாய்ப்புக்கு நன்றி.
மூத்த வழக்கறிஞர் திரு முன்னாள் அரசு வழக்கறிஞர் திரு.
நீதிமன்றத்தின் முன்பாக இங்கே குழுமியிருக்கின்ற.
இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு தலைமையேற்று எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கும் வழக்கறிஞர் சங்க தலைவர் அருமை அண்ணன் சின்னராஜ் அவர்களே மற்றும் இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டு ஒன்றாகும். இந்த மூன்று சட்டங்களுக்கும் பெயர்களும் வாயிலே நுழைய முடியாதபடி சமஸ்கிருதத்தில் வைத்து முறைகேடாக நம் கண்டிக்கத்தக்கது. இதை இந்த மூன்று சட்டங்களையும் நீக்கும் வரை வழக்கறிஞர் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து பாடுபட்டு இந்த சட்டங்களை அறவே நீக்குவதற்கு பாடுபடுவோம். ஒற்றுமையுடன்.